சிஎம் போய் பார்த்து அவரை மீட் பண்ணிட்டு வந்தோம். ஆட்சி தர்றதுக்கு உள்ள இடத்த வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்டாரு. அதுக்கு நான் தகவலை சொல்லிட்டேன். அது மாதிரி எங்க வீட்டுல குடும்பத்தை கலந்து பேசிட்டு நாங்க என்னோட முடிவை சொல்றேங்க. டிசம்பர் ஒன்னாம் தேதி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், கார்பரேஷனு, அப்புறம் ஹைவேஸ் எல்லாரும் சேர்ந்து உள்ள வந்து சர்வே பண்ணிட்டு கேட்டை இழுத்து பூட்டிட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில கேட்டை திறந்து உள்ள என்ன கேட்காம ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டே முட்டு போடுறாங்க. ஆனா அது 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 இந்த அளவுக்கு இப்படி எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையும் டார்ச்சரும் என்ன வந்து மிரட்டலும் எனக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கல.
எவ்வளவு பெரிய திருட்டு பயலுக பாருங்க. சேலத்துல ஒரு தேட்டருங்க, மாடர்ன் தேட்டரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு சுந்தரம் என்கிற ஒரு தமிழர் வெளிநாடு சென்று திரைத்துறையை கற்றுக்கொண்டு, கொல்கத்தா போய் திரைப்படத்துறையை நுட்பங்களை கற்றுக்கொண்டு சவுத் இந்தியாவில், தென்னிந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் ஸ்டுடியோ, முதல் ஸ்டுடியோ. அந்த நிறுவனம் அழிஞ்சிருச்சு. அவங்க அப்பா இறந்துட்டாரு, பிள்ளைங்க தடுமாறிட்டான். பத்தா பத்து ஏக்கர் நிலம் பறிபோயிடுச்சு. அதை ஒரு வடநாட்டுக்காரன் வாங்கிட்டான். வெறும் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் மட்டும் தான் இருக்கு. ஒரு மாடர்ன் தேட்டர்ஸும் ஒரு ஆர்ச் இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு கட்டப்பட்ட ஆர்ச். நம்ம ஐயா ஸ்டாலின் போய் ஒரு செல்ஃபி எடுக்கிறாரு, எடுத்து போறாரு, மலரும் நினைவுகள்னு. அந்த உரிமையாளரை மாவட்ட ஆட்சியர் தொடர்பு கொண்டு ஸ்டாலின் அவங்க அப்பா கருணாநிதிக்கு இந்த இடத்த ஒரு சிலை கட்டணும்னு விரும்புறாரு, அந்த இடத்த கொடுக்குறியான்னு கேட்டிருக்காரு.
நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு செல்ஃபி எடுத்திருப்பாரு, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். செல்ஃபி எடுத்து போன அன்னைக்கு நைட்டு மணி ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். மாவட்ட ஆட்சியர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் கால்ல ஹாயின்னு போட்டிருந்தாரு. உன்னை சிஎம் வந்து மீட் பண்ணணும்னு சொன்னார்ப்பா அப்படின்னு.
நான் வீட்டில் கேட்டு சொல்றேன்னு அவன் சொல்லியிருக்கிறான். அவன் ஒரு சேட்டு மார்வாடி, மார்வாடி தானே இங்கே வந்து பொழைக்க முடியும், நம்ம ஊருக்காரன் எப்படி பொழைக்க முடியும்? அவன் வர்றான், அவன் ஸ்டாலினை சந்திக்கிறான். எப்பா என்னப்பா, எங்களுடைய தடவாள தலைவர், தாழ தலைவர் ஐயா, என்னுடைய டாடி டாடி அப்பா தலைவர் அவர்கள் இருக்காங்க இல்லையா, கலைஞர் இருக்கிற கருணாநிதி, அவருக்கு ஒரு ஸ்டாச்சு வைக்கலான் இருக்கார். ஸ்டாச்சு ஸ்டாச்சு உங்களுக்கு தெரியும் சிலை. அதுக்கு உங்களுடைய லேண்டை, அதாவது உங்களுடைய இடத்த நீங்கள் சேல் பண்ண விரும்புங்களா, நீங்கள் யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. இல்லைங்க நான் வீட்டில் கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு இருக்கேன் அவன். நீங்கள் தெளிவாக பயப்படாதீங்க, இந்த இடத்த நீங்கள் எனக்கு கொடுக்கணும் நான் கட்டாயப்படுத்தலை கட்டாயப்படுத்தலை, ஆனால் நீங்கள் தருவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு, தராம நீங்கள் போயிருவீங்களா அப்படின்னு இருக்காப்புல. நேராக வீட்டுக்கு போனவன் தான் இப்படி சொல்கிறாங்க, செல்ஃபி எடுத்து போட்டாங்க, இடத்த கேட்குறாப்புல. இவன் என்ன செய்யறதுன்னு கேட்டு டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேணாம்ப்பா, நம்ம அந்த நினைவாகவே வச்சிருவோம், அந்த அதை உடைக்க வேணாம்னு இருக்காங்க. திருப்பி கலெக்டர் கூப்பிட்டு, என்னப்பா என்ன முடிவு எடுத்திருக்க? இல்லைங்க நம்ம வீட்டில் பேசணும், ஒன்றும் ஒத்து வரல ஜி, மேரா பி ஜி ஜி ஹே அமரா லேண்டு ஹே நோ கர்த்தா ஹேன்ட்டு அவன் வடநாட்டுக்காரன் தானே, அரை உரை தமிழில் பேசிட்டான். அப்படியா? இதே ரவிச்சந்திரன் மாதிரி அங்கே ஒரு சேலம் ரவிச்சந்திரன், அவர் பேர் கார்மேகம். இந்த மாவட்ட ஆட்சியருடைய வேலையை புறம் பாருங்க. இதே மாதிரி ஒரு மாவட்ட ஆட்சியர் அங்கே சேலத்தில், பேரு கார்மேகம், ஐஏ எஸ் சரி ஐஏ எஸ்.
அவர் போய் நேர வண்டி தாசில்தாரு, ஆர்டிஓ, பிடிஓ, விஏ, ஊர்ல இருக்கிற லொட்டு லொசுக்கு, மண்ணாங்கட்டி, கருப்பட்டி, சிரட்டை எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கிட்டு போய் எதை இடத்த அளக்கிறாராம். டேப் வச்சு அளந்து இது ஹைவேஸ்க்குள்ள வருது. ஹைவேஸ்க்குள்ள ஏண்டா வெண்ணைகளா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல கட்டின லாட்ஜு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் ஹைவேஸ்ல இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ரமணா படத்தை சொல்லுவாங்கல்ல, இப்பதான் இதுவே கண்டுபிடிக்கீங்களாடா. சரி, அது எப்படி அந்த ஆர்ச் மட்டும் கரெக்டா ஹைவேஸ்ல வருது? ஏன்னா அங்கதான் கருணாநிதிக்கு செலவைக்க இடம் தரலன்னு சொன்னதுனால அது ஹைவேஸ்ல வருது. ஊருக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா, ஊருக்குள்ள ஒரு ஏதாவது ஒரு புறம்போக்கு நிலம் இருக்கும். அந்த நிலத்துல கொண்டு போய் மாட்டை கட்டுவாங்க. மாட்டை கட்டிட்டு அப்படியே இருப்பாங்க. அப்படி யாரும் கண்டுக்கலையா அப்படின்னு மாட்டை கட்டுவாங்க. கொஞ்ச நாள் வைக்கல போடுவாங்க. எப்ப என்னப்பா வைக்கல போட்டு வச்சிருக்காங்க? கோமாதான் குளமாதான் மாடு திங்கிருக்க வைக்கல போட்டு வச்சிருக்கேங்க. ஏய் அரசு இடம்பா பாத்துக்க. இல்ல இல்ல நீ எப்ப சொன்னாலும் காலி பண்ணி கொடுத்துரு ஐயா தெய்வம் எங்க ஐயா துறை அப்படிம்பாங்க. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பந்தலை போடுவாங்க. பந்தலை என்னப்பா பந்தல் போட்டிருக்க? ஏன் கோமாதான் குளமாதான் மாடு பசுமாடு தெய்வம்னே மன அம்மனே நம்ம அம்மே முத்தாரம்மே காமாட்சி அம்மே நானே இதுன்னே. சரி சரி ரைட்டு. திருப்பி ஆறு மாசம் கழிச்சு போனா அந்த பந்தலை பிரிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டுருப்பாங்க. ஏன் என்னப்பா ஹாஸ்பிட்டல் சீட்டு? அண்ணே ஒரே மாசம் மழையில அந்த பந்தல் விழுந்துச்சுன்னா அதனால ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டுக்கோம்னே அண்ணன் எப்ப சொல்றீங்களா காலி பண்ணி கொடுத்துறோம்னேம்பாங்க. திருப்பி போய் பார்த்தோம்னா அந்த இடத்துக்கு இந்த சைடு கேப்பில் பட்டா போட்டு பத்திரம் போட்டு நாற்பத்தஞ்சு வருஷமா அங்கதான் வாழ்ந்துட்டு இருக்கோம்மா. அதுதான் இப்ப சேலத்துல கட் பண்ணா இந்த காவாலி பையன் ஊர்ல என்ன பண்றானோ அதே தான் அங்க பண்றாங்க. இது எங்க அப்பா, இது எதுக்கு செலவைக்கணும்னு தெரியுமா உங்களுக்கு? கருணாநிதி வேலை பார்த்த இடமா அது. கருணாநிதி வேலை பார்த்த இடம்லாம் செலவைக்கணும்னா தமிழ்நாடு முழுமைக்கும் செலவைக்கணும்டா. தமிழ்நாடு முழுமைக்கும் எதுக்கு சொல்றோம்னா கட்சி வேலை பார்த்திருக்காரு, தமிழ்நாடு முழுமைக்கும் கட்சி வேலை பார்த்திருக்காரு. ஊர் ஊருக்கு பொதுக்கூட்டம் போட்டிருக்காரு, மாநாடு போட்டிருக்காரு, தெருமுனை கூட்டம் போட்டிருக்காரு. தமிழ் கருணாநிதியுடைய கால்படாத கிராமங்களே இல்லைன்னு சொல்றாங்களே, அதுக்காக சொல்றேன், வேற எதுக்காக சொல்ல. கண்ணுக்கு முன்னாடி சோசியல் மீடியா இருக்கும் பொழுது, கண்ணுக்கு முன்னாடி ஊடகங்கள் இருக்கும் பொழுது, லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதே ஒரு இடத்தை போய் ஆட்டையை போடணும்னு நினைக்கிறான். கருணாநிதிக்கு தமிழ்நாட்டில் சிலையே இல்லையா? சென்னையில அரசு மருத்துவமனையில இருபது அடிக்கு சிலை, மெரினா பீச்சில் சமாதி, போதாதுக்கு எண்பத்தொன்பது கோடியில பேனா சிலை, அதை வைக்க போறது இல்லை, வச்சாலும் எங்க அண்ணன் விட மாட்டாரு. அதுக்கப்புறம் அரசு மருத்துவமனைக்கு கருணாநிதி பெயரு, ஐயா நல்லா ஜூம் பண்ணி எடுங்க காவலர், அரசு மருத்துவமனைக்கு கருணாநிதி பெயர், இதுதான் ரொம்ப முக்கியமான கட்டம், சப்ஜெக்டுடைய ஹார்ட் பீஸே இதுதான். மதுரையில கருணாநிதி பேர்ல இருநூத்தி ஐம்பது கோடியில லைப்ரரி, திருக்குவளையில கருணாநிதி பேர்ல நூத்தி ஐம்பது கோடியில கோட்டம், கருணாநிதி கோட்டம், தமிழ்நாடு முழுமைக்கும் மாநகரத்தில் கருணாநிதி சிலை, எல்லா ஊர் பேருந்து நிலையத்துக்கும் கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம், கலைஞர் கருணாநிதி மருத்துவமனை, கலைஞர் கருணாநிதி நகரு, கலைஞர் கருணாநிதி ரோடு, கலைஞர் கருணாநிதி தெரு, கலைஞர் கருணாநிதி வீதி, கலைஞர் கருணாநிதி தண்ணி, கலைஞர் கருணாநிதி சுடுகாடு. டாஸ்மாக் மட்டும் தான் வைக்கல.
Kalaignar Karunanidhi TASMAC, Kalaignar Karunanidhi rum, Karunanidhi gin, Karunanidhi wine, Karunanidhi vodka, Karunanidhi quarter, Karunanidhi brandy, இது மட்டும் தான் வைக்கல, எல்லாத்துக்கும் வச்சான். இந்த தமிழ் படம்னு ஒரு படத்துல Siva international airport, Siva beach, Siva சுடுகாடு, சிவா வயல்வெளின்னு போடுவான். அதே மாதிரி விளம்பர அரிப்பு. எங்க நீங்க நாட்டுக்கு நல்லது செய்திருந்தால், நீங்கள் மக்கள் போற்ற அளவுக்கு வாழ்ந்திருந்தால் மக்கள் உங்களை கொண்டாடுவான். நீங்கள் விளம்பரப்படுத்த தேவையில்லை. இன்னைக்கு சின்ன பிள்ளைகிட்ட போய் கேட்டாலும் காமராஜர் யார் என்று சொன்னால் கல்வி கண்டிருந்த எங்கள் தாத்தா என்று சொல்லும்டா. கருணாநிதி யார் என்று கேட்டால் சர்க்கரையில ஊழல் பண்ண திருட்டு கருணாநிதி என்று சின்ன பிள்ளைகள் சொல்லும்டா. அதான்டா வரலாறு. நான் சொல்லல திருட்டு கருணாநிதினு. திமுகவோட மாணவரணி அமைப்பாளர் கூட ராஜீவ்காந்தி சொல்லியிருக்காப்புல. சக்கர நாற்காலி சதிகார கருணாநிதி வேற சொல்லியிருக்காப்புல. போய் வேணா அவன்கிட்ட போய் கேட்டுக்க, கேட்பாங்க நீங்க எப்படி சொல்லலாம் திருட்டு கருணாநிதி, என்ன நீங்க உங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருக்குமாங்க. ஏன்னா இவங்க எவிடன்ஸ் எல்லாம் வச்சுதான் திருடுவான் திருடுவேன். சென்னை தாம்பரத்துல வெள்ளங்க, தாம்பரத்துல வெள்ளம், ஐநூத்தி இருபத்தஞ்சு வீட்டுல திருட்டு. பாத்தீங்களா பேப்பர்ல பச்சலா பாத்தீங்களா? ஐநூத்தி இருபத்தஞ்சு வீட்டுல திருட்டு. ஏன் வெள்ளத்தை பத்தி திருடிருக்குன்னு அவன்கிட்ட கேட்டிருக்காங்க. மற்ற நேரத்தில் திருடணும்னா சிசிடிவி பார்த்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்பதான் சிசிடிவி ஒர்க் ஆகல, மின்சாரம் இல்லை, தண்ணியில திருடிட்டு ஓடினாலும் திரட்டி ஓடிட முடியாதுல, அதுக்கு தான் திருடணும். திருடணும் பாதி பேர் திமுக கவுன்சிலர் இருப்பான் போல இருக்கு. ஏன்னா எந்த ஏரியால கரண்ட் வரல, எந்த ஏரியால சிசிடிவி ஒர்க் ஆகல, எந்த ஏரியால யார் வீட்டுல தாலி செயின் பெருசா இருக்குன்னு பார்த்து பார்த்து களவாண்டிருக்காங்க. பூரா தென் மாவட்டத்துக்கு வந்துருச்சுங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, நம்ம மளிகை கடை வச்சு நம்ம அண்ணாச்சி மாரு எல்லாம் வந்துட்டாங்க கிளம்பி. பூரா ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. முப்பது பவுனு, நாற்பது பவுனு, இருபது பவுனு ஐநூத்தி இருபத்தஞ்சு வீட்டுல டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி மட்டும் திருட்டு பதிவாயிருக்கு தாம்பரம் மாநகராட்சியில. பொய் சொல்லல, தினத்தந்தி செய்தி இருக்கிறது. அதே மாதிரிதான் எவிடன்ஸே இல்லாம திருடுற கூட்டம் தான் இந்த திருட்டு திமுக கூட்டம். அந்த தாம்பரத்தை களவாண்டாங்கல்ல, கட் பண்ணு, இப்படி எவிடன்ஸே இருக்காது, ஒரு ஆதாரம் இருக்காது, தடயமே இல்லாம திருடுவாங்க. சண்டைக்கோழி படத்துல மீரா ஜாஸ்மின் சொல்லுவோம், தப்பு செய்யறது முக்கியம் இல்ல, தடயம் இல்லாம செய்யணும். அது எழுதப்பட்டது கருணாநிதிக்காகத்தான். தடயமே இருக்காது. ஏவா வேலுக்கு சொத்து இருக்கு உனக்கு தெரியும், ஜெகத் ரட்சகனுக்கு சொத்து இருக்கு உனக்கு தெரியும், நயினார் நாகேந்திரனுக்கு சொத்து இருக்குது உனக்கு தெரியும், சிவபத்மநாப அண்ணாச்சிக்கு எங்கெங்க சொத்து இருக்குன்னு கூட எங்க அண்ணன் வில்சனுக்கு தெரியும். அவர் தான் எனக்கு எடுத்து கொடுத்தாரு வின்சென்ட் அண்ணன் இதை போட்டு உடனே பாவூர் சத்திரம் பக்கத்துல புது வீடு பிள்ளை பேர்ல வாங்கியிருக்காருன்னு போட்டு விடணும்னு சொன்னது எங்க அண்ணன் வின்சென்ட் தான். அவர் ஏன் மேல கோவப்பட்டாரு, ஐயா தகவல் கொடுத்த தெய்வங்கள் இங்க இருக்கியா. அப்படி ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் சொத்து இருக்கு தெரியும். ஸ்டாலினுக்கு சொத்து இருக்குது யாருக்கா தெரியுமா?
ஏங்க ஏவாவேலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து தாங்க எம்எல்ஏ. ஜெகத் ரட்சகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு தான் அரசியலில் பெரிய ஆளா வர்றாரு. அது சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் திமுக ஜொலிக்கிறார் எம்பி ஆகி. செந்தில் பாலாஜி ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தான் அவர் எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி வர்றாரு. இவங்க கிட்டே இத்தனை கோடி இருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இந்த ஏவாவேலுக்கும் ஜெகத் ரட்சகனுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் கே கே எஸ் எஸ் ஆருக்கும் கே என் நேருக்கும் பொன்முடிக்கும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் எப்படி திருடணும் என்று கற்றுக் கொடுத்த கருணாநிதி குடும்பத்துக்கு எவ்வளவு சொத்து இருக்கும் யாராவது கண்டுபிடி முடியாது. அதுதான் அங்கதான் நிக்கிறான். அதிமுக வெறும் அறுபது கோடியா? அறுபது கோடி ஜெயலலிதாவும் சசிகலாவும் சேர்ந்து கொள்ளு அறுபது கோடி மாட்டிக்கிச்சாங்கல்ல, அறுபதே கோடி. நாலு வருஷம் ஜெயிலு, களி ஊதுவத்தி உருட்டி பத்து கோடி ரூபாய் ஃபைன் கட்டி அரசியல் வாழ்க்கை நாசமாயி ஜெயலலிதா இறந்து சசிகலா வீட்டுக்கு போய் டிடிவி கட்சி ஆரம்பிச்சு அதை நாசமத்து நடுத்தருக்கு போய் அதை நம்பி போன எங்க அண்ணன் தம்பி எல்லாம் நடுத்தருக்கு வந்து அமமுக குமுமுகவா போய் முடிச்சுவாளி முடிஞ்சுல, சொத்து பத்தெல்லாம் காலி ஆயிடுச்சுல. இவங்க கட் பண்ண இவங்க அவன் வெறும் அறுபது கோடி சொத்து சேர்த்தான், இவன் எத்தனாயிரம் கோடி சேர்த்திருக்கான். கலைஞர் டிவி, முரசொலி அறக்கட்டளை, அஞ்சுகம்மாள் அறக்கட்டளை, Sun T V, Aditya, Cloud Nine Movies, Red Giant Movies, Anjugam Pictures, எத்தனை எத்தனை. ஏன்னா அதிமுக திருடுவதில் எல்கேஜி, இவன் திருடுவதில் பிஹெச்டி. இவன் பிஹெச்டி முனைவர் பட்டம் மட்டுமே கண்டுபிடிக்க முடியாது. எப்பேற்பட்ட கொம்பம் வந்தாலும் சரி. எங்க இறையன்பு நேர்மையான அதிகாரி, அந்த அதிகாரியவே திணறடிச்சாங்களா ரெண்டரை வருஷம் ஆட்சியில. இவங்க ஆட்சிக்கு வருவான்னு தெரிஞ்சோடனே சகாயம் ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. ஏ சொடல வேலையை விட்டு போயிட்டான்னு சொல்லா. இந்த வடிவேல் படத்துல கிணத்த காணும் கவலை, ஏ சொடல வேலையை விட்டு வேலைக்கே வர மாட்டேன் வேலை அது மாதிரி போயிட்டாரு. சகாயம் வரே முடியாதுப்பா முடியாது. அவர் சொன்னாரு, பதினேழு முறை என்னை பணியிட மாற்றம் செய்தார்கள், என்னை பணியிட மாற்றம் செய்யலாம், என் நேர்மையை பணியிட மாற்றம் செய்ய முடியாது என்று எச்சரித்த சகாயமே போயிட்டார். முடியாது. கண்ணன், கர்ணன், இயேசுபிரான், நபிகள் நாயகமே வந்தாலும் இவங்க பக்கத்தில் நிக்க முடியாது. நான் வரல, நான் பூமிக்கு வரலன்ட்டு போயிருவான். ஏன் சொல்லுவாங்க, அநீதிகளை கண்டால் கர்ணன் அவதரிப்பான். கண்ணன் அநியாயத்தை கண்டால் கண்ணன் அவதரித்து வருவான். அநியாயம் நடக்குது, வெள்ளம் நடக்குது, நாலாயிரம் கோடியை காணும், பல கோடி ஊழல், ஏன் கண்ணை அவதரிக்கல? கண்ணை வந்தா கண்ணை நெஞ்சில் இருக்கக்கூடிய கவச குண்டலத்தை அறுத்துட்டு போயிருவாங்க. அப்படிப்பட்ட களவாணி பயிலுவனுங்க ரோட்டை நடமாட முடியுமா? யம யம தர்மம் எங்க இவ்வளவு அநீதி நடக்கிறது, இந்த யமனுக்கு கண் இல்லையா? அடே யமா, இவங்களை தூக்கு நம்ம கெஞ்சிடும். யம இறங்கி வந்தா என்ன ஆகும்? யமன் வச்சிருக்க தடாய தண்டு தண்டமா தடாயுதமா அதை தூக்கி போயிருவாங்க. அதை இறக்கி கொண்டு போய் போட்டு நல்லா சேட்டுட்டு வித்து முத்துட்டு அடக வச்சிருவாங்க.
அப்ப வரமாட்டான், ஒரு பை வரமாட்டான். உங்களை காப்பாத்த யார் வருவா? கண்ணனும் வரமாட்டான், கர்ணனும் வரமாட்டான், உங்களை காப்பாத்த யாரும் வரமாட்டான். உங்களை காப்பாத்த வரவே ஒரு வரப்போற ஒரே பிள்ளைகள் பிரபாகரன் பிள்ளைகள், சீமானின் தம்பிகள் மட்டும்தான் வருவோம். அநீதிகளை கண்டா அவனை வதைப்பான்ல, நாங்க நிற்போம். பாருங்க, பாட்டாக்குறிச்சியில அநீதி வந்து நிக்கிறோம்ல. சொல்லுக்கு முன் செயல். வழக்கு போட போற மதுரை உயர்நீதிமன்றத்தில் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. வெறுமனையா பேசிவிட்டு கலைந்து விடும் என்று நினைக்காதீர்கள். மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த பாட்டாக்குறிச்சி இடம் தொடர்பாக வழக்கு போட்டு அதை தடுத்து நிறுத்த வரை நாங்கள் ஓய போறதில்லை. சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் மதுரை உயர்நீதிமன்ற வளாகத்தில் நிப்பாட்டுவோம். அது மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் சரி, வட்டாட்சியராக இருந்தாலும் சரி, இல்ல கொட்டாட்சியராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. விளையாட்டு என்னடா உங்களுக்கு விளையாட்டு? அண்ணன் ஹிமாயன் அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டிலேயேங்க, தமிழ்நாட்டிலேயே அதிகமான கனிம வள கொள்ளை நடப்பது தென்காசியில. நமக்கு ரத்தம் கொதிக்குது. என் மரத்தை வெட்டினால் வைக்க முடியும், மணல் அள்ளிவிட்டால் கூட மணல் உருவாகிவிடும், மணல் உருவாகிரும். இந்த மரம் வெட்டப்பட்டால் ஒரு ஒரு பத்து வருஷத்துல மரம் வளர்ந்துரும். ஆனால் மலையை வெட்டினா கருணாநிதி, ஸ்டாலின், எடப்பாடி, அண்ணாமலை, மோடி எல்லாரும் சேர்ந்து ஒரு மலையை உருவாக்கி காட்டு. இந்த மலையை வெட்டினாருங்க, இப்ப நாங்க உருவாக்க போறோங்க. மாவட்ட ஆட்சியர் மரியாதைக்குரிய ஐயா ரவிச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களே, வட்டாட்சியர் கொட்டாட்சியர் தாசில்தார் அவர்களே, விஏஓக்களே வாங்க, அறிவு சார்ந்த பெருமக்களே வாங்க. ஒரே ஒரு இந்த பாட்டாக்குறிச்சி மலைக்கு பதிலாக, இந்த பரம்புக்கு பதிலாக நாங்கள் இந்த தென்காசிக்குள்ளேயே ஒரு மலையை உருவாக்க போறோம். உருவாக்கி காட்டு. நீ உருவாக்கி காட்டிட்டு அங்க வெட்டு, நாங்களும் சேர்ந்து வந்து வெட்டுறோம், நாங்களும் வர்றோம் மண்வெட்டி கடப்பாறையோட. உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிப்பதற்கு உனக்கு எந்த உரிமையும் எந்த தகுதியும் கிடையாது. அப்படி எப்படி உருவாக்குவ? இப்படித்தான் சோமாலியா வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டது, சக்கையாக புளிந்து இன்னைக்கு பஞ்சம், பசி, பட்டினி. இப்படித்தான் லிபியா. உலகம் முழுமைக்கும் வளச்சுரண்டல் இப்படித்தான் நடக்கிறது. எந்தெந்த ஊர்லாம் வளச்சுரண்டல் நடந்ததோ இன்றைக்கு கையேந்தி நிற்கிறான். இங்க தென்காசியில நமக்கு என்னப்பா, நம்ம வீடு இருக்கு, அருமையான புல்லட்டு பைக் இருக்கு, புள்ள வேற இப்போ வந்து படிச்சுட்டான், சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கான், மாதம் நாற்பதாயிரம் கொடுக்கான், நல்ல நூறு பொண்ணில் பொண்ணு பார்த்தாச்சு, சொக்கம்பட்டில் வச்சு பேசி முடிச்சாச்சு, தென்காசியில் கல்யாணம், நல்ல மறுவீடு கறிச்சோறு. ஏன் எனக்கு என்ன, எனக்கு மலையை வெட்டினா மண்ணாங்கட்டி வெட்டினா எனக்கு என்ன? நீ தென்காசிக்காரன், குளு குளுன்னு காற்று வருது, இந்த திமிரு தானே, இந்த திமிரு தானே. இவன் ஐம்பது வருஷம் இவன் ஆட்சியில் இருந்தோம்னா குற்றால மலையில ஒரு சொட்டு தண்ணி வராதுங்க. எழுதி வச்சுக்கோங்க, ஒரு சொட்டு வராது. இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல குற்றாலம் இருந்த நிலைமைக்கும் இப்ப இருக்கிற நிலைமைக்கும் வேறு. தண்ணீர் வற்றி போய்விட்டது, தண்ணீருடைய சுவை மாறிவிட்டது. உலகத்திலேயே ஒரு தூய்மையான குடிநீர், சுகாதாரமான குடிநீர் நம்முடைய குற்றாலத்திலிருந்து வருகிற அருமையான மூலிகை தண்ணீர் தான் என்பது ஆய்வு. இன்றைக்கு எப்படி இருக்கிறது? அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய தாமிரபரணி, தமிழ்நாட்டிலேயே உருவாகி தமிழ்நாட்டிலே கடல்ல கலக்கிற ஒரே ஆறு நம்முடைய தாமிரபரணி.
அந்த தாமிரபரணியில அறுபது விழுக்காடு சாக்கடை கலந்து இன்னைக்கு நச்சா மாறிடுச்சு. சிக்ஸ்டி பெர்சன்டேஜ் சாக்கடை. ஏங்க ஒரு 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 முட்டா பைய கூட்டங்க, முட்டா பைய கூட்டம் ஆத்துக்குள்ள கொண்டு சாக்கடை கலக்குறான். தென்காசியில் சாக்கடை எங்க போய் கலக்குது? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, தென்காசியின் சாக்கடை எங்கே கலக்கிறது? நீ மானம் உள்ள ரோசம் உள்ள மக்கள் பணி செய்கிற தலைவர்களாக இருந்திருந்தால், நான் கேட்பது வெறும் சட்டமன்ற உறுப்பினருக்கு மட்டுமல்ல, பாராளுமன்ற பாராளுமன்றத்தை யார் ஜெயிச்சா? நான் நான் போயிடுறேன். அந்த அவரை தனுஷ்குமார்னு ஒருத்தர் இருந்தாலும் தெரியாது. இதே தென்காசியில் நின்ற எங்களுடைய மதிவாணனுக்கு நீ பாராளுமன்றத்தில் நீ அனுப்பியிருந்தா என்ன நடந்திருக்கும்? இந்த மழை வந்து இது வந்திருக்குமாடா? வந்திருக்குமா? இப்படி வந்திருக்குமா? தனுஷ்குமார் எனக்கு தென்காசி தான், ஊருக்காரனுக்கே தனுஷ்குமார் பேர் தெரியல, எங்க இருக்காருன்னு தெரியல. தெய்வம் ஓட்டு கேட்டு வரும்போது கடைசியா பார்த்தது தெய்வம் மாட்டாரா? அதாவது இப்படி சொல்லல, வையத்தில் வாழ்வாங்க வாழ்வர்கள் வானூரில் தெய்வத்தில் வைக்கப்படும், அது அதுக்காக சொன்னேன். அப்படி போயிட தெய்வம் போல வாழ்ந்துட்டு இருக்காரு, மறைஞ்சிருக்காரு, தெய்வம்லாம் மறைஞ்சுதான் இருக்கும். அது மாதிரி இங்க பாருங்க, எம்பியை ரோட்ல பார்க்க முடியாது, எம்எல்ஏ பார்க்க முடியாது. இன்னும் நாலு மாசத்துல பாருங்க, தனுஷ்குமார் எம்பி நல்ல பல்லு புன்னகைகளை காட்டிக்கொண்டு அருமையாக வந்து வந்து விடுவார்கள். புன்னகை சிரிப்போடு அருமையாக. உங்கள் ஓட்டு உதயசூரியனுக்கே. விவசாயிகளின் சின்னம் உதயசூரியன், உழைப்பாளியின் சின்னம் உதயசூரியன், மாணவர்களின் சின்னம் உதயசூரியன், ஏழைகளின் சின்னம் உதயசூரியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை ஓட்டு கேட்டார், ஏழைகளின் சின்னம் உதயசூரியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கருணாநிதி ஓட்டு கேட்டார், ஏழைகளின் சின்னம் உதயசூரியன். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஸ்டாலின் ஓட்டு கேட்டாரு, ஏழைகளின் சின்னம் உதயசூரியன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உதயநிதி ஸ்டாலின் ஓட்டு கேட்டாரு, ஏழையின் சின்னம் உதயசூரியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஏழையாவே வச்சிருக்கிறது தான் இந்த உதயசூரியன். அறுபது வருஷமாடா ஏழையா இருப்ப, அறுபது வருஷமா. சிங்கப்பூர் நம்மை விட சின்ன தேசம், எப்படி போயிடுச்சு பாரு. ஜப்பான் தமிழ்நாட்டுக்கு நிகரான தேசம், எப்படி போயிடுச்சு பாரு. உலகத்தில் நாம் கொண்ட மக்கள் தொகை கொண்ட நாடுகள் உலக தரத்துக்கு போயிட்டான், சர்வதேச தரத்துக்கு. இவன் வல்லரசு ஆகும், வல்லரசு ஆயிரும், அப்புறம் வல்லரசு ஆயிரும், வல்லரசு ஆயிரும், வல்லரசு ஆகலாம், வல்லரசு ஆகணும், ஆகும்லா, ஒரு நாள் ஆகும், நல்லா ஆகும்டா, ஆகும், நல்லா ஆகும். இப்போ வளரும் நாடு பட்டியலிருந்து தூக்கி நூத்தி ஐம்பத்தி நாலு இடத்துக்கு கொண்டு போயிட்டான். பெண்களுக்கு பாதுகாப்பட்ட தேசமா உருவாக்கி விட்டான். ஒரு நாளைக்கு நாற்பது லட்சம் மக்கள் இரவு உணவில்லாமல் சா உறங்க போறான்னு சொல்றான். இவன் வல்லரசு ஆகுது. வல்லரசு ஆகாதுடா, சந்தானம் சொல்ற மாதிரி டல்லரசு தான் ஆகும், இது வல்லரசுலாம் ஆகாது. சாக்கடை கலந்த தண்ணீரை கொண்டு போய் நதி நீரிலே கலக்கிற ஒரு தேசம் எப்படிடா வல்லரசு ஆகும்? எப்படி வல்லரசு ஆகும்?
கழிவறைக்கு வழி இல்லாமல் சாலை ஓரங்களிலே, பேருந்து நிலையங்களிலே, ரயில்வே தண்டவாளத்துக்கு அருகே உட்கார்ந்து மலம் கழிக்கிற ஒரு தேசம் மயிர்லையாட வல்லரசாவும் மயிர்லையாவும். அதை கட்டி கொடு. வீட்டுக்கு வீடு கழிவறை, ஊருக்கு ஊரு கழிவறை, ஊருக்கு ஊரு நூலகம், ஊருக்கு ஒரு உடற்பயிற்சி கூடம், ஊருக்கு ஊரு சுடுகாடு, பொது சுடுகாடு. தேவரையும் நாடாரையும் தேவேந்திரையும் செட்டியாரையும் முதலியாரையும் புதைக்க ஒரே சுடுகாடு உருவாக்கி கொடுடா. அப்புறம் கட்டுறாடி விளையாட்டு வளாகத்தை. அது இருக்கவன்ட்ட சமத்துவம் பேசுற, சமூக நீதி பேசுற, சாதி ஒழிப்பு பேசுற. இதே ராதாபுரம் தொகுதியில அப்பாவுடைய சொந்த ஊர் பக்கத்துல ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகம் என்று ஆரியர்களால் பிற்படுத்தப்பட்ட எங்கள் ஆதி குடி பறையர் சமூகத்தை சார்ந்த ஒரு தங்கை இறந்து போகிறாள். ஒரு அக்கா பிணத்தை புதைக்க முடியல. சபாநாயகர் அப்பாவை ஊருக்குள்ளேயே சுடுகாட்டில் கொண்டு போய் புதைக்க முடியல. எங்களுடைய நாம் தமிழர் கட்சியுடைய அண்ணன்மார்களும் அக்காமார்களும் சேர்ந்துதான் அந்த பிணத்தை அடக்கம் செய்தார்கள். அப்புறம் என்ன சமூக நீதி வச்சிருக்கிற? அதை சரி செய்யும் முதல்ல. அப்புறம் மலையை வெட்டுறது, வளாகம் கட்டுறதா யோசிக்கலாம். என் அன்பிற்குரிய மக்களே, அழிந்து கொண்டிருக்கிறோம், அழிவின் விளிம்பி நிற்கிறோம். அதனால தான் இழந்ததை மீட்போம், இருப்பதை காப்போம் என்ற முழக்கத்தோடு உங்கள் பிள்ளைகள் உங்கள் முன்னே நிற்கிறோம். தென்காசி என்பது இயற்கை வளங்கள் நிறைந்த பகுதி. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மடி தென்காசி. அந்த மாவட்டம் அழகான மாவட்டமாக இருக்க வேண்டுமா, இல்லை அழிவின் விளிம்புக்கு செல்ல வேண்டும் என்பதை மான தமிழர்கள் நீங்கள் உணர வேண்டும். படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், இளைஞர்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பாட்டாக்குறிச்சி நிலம் சம்பந்தமாக சமூக வலைதளங்களிலே உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள். சேவ் பாட்டாக்குறிச்சி என்கிற ஹேஷ்டேக்கை பயன்படுத்தி ஒவ்வொரு இளைஞரும் நம் மண்ணை காக்க நிக்கணும். நீ சொல்ற நான் தேவர், தேவர் ஜெயந்திக்கு வாழ்த்து போடுற. நான் தேவேந்திரர், நீ சுந்தரலிங்கனாருக்கு வாழ்த்து போடுற. நான் நாடார் என்று காமராஜரை கொண்டாடுற. நான் கோனார் என்று அழகுமுத்தை கொண்டா கொண்டை கொண்டாடுற. சாதிக்காக பேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் சண்டை போடுகிற இளைஞர்களே, ஒரே ஒரு முறை நம் மண்ணை காக்க சண்டை செய்வோம். Save Pattakurichi, save Tenkasi from D M K என்ற ஹேஷ்டேக்கை பயன்படுத்தி நம் மண்ணை மீட்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சிறப்பாக உரையாற்றிய அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு நன்றி. இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொண்டு.